டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எஸ்பிஓவில் கடந்த ஒரு வாரமாக க்ளவுட் ஸ்டோரேஜ் அப்படின்னு ஒரு Trail work பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு சிலவங்க பண்ணாமல் கூட இருப்பீங்க. எல்லாருமே கம்பல்சரி பண்ணிருங்க. எல்லாரும் கம்பல்சரி அந்த ஒர்க்கை கண்டிப்பாக பண்ணிருக்கணும்னு தான் நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க. அதனால் பண்ணாதவங்க பண்ணிருங்க. அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோ மூலமாக தெளிவாக உங்களுக்கு அப்டேஷன் கொடுக்குறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து எஸ்பிஓவில் வர வீடியோ வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து வீடியோ மூலமாக தெரியப்படுத்தப்படும். ஏன்னா அடிக்கடி இன்னும் புது புது விதமான ஒர்க்லாம் வந்துட்டு இருக்கும். இப்போ எப்படி உங்களுடைய ஐடியா ஓப்பன் பண்ணிக்கிடுங்க. இப்போ க்ளவுட் ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது நம்ம இப்போ 6000 ரூபா 1500 ரூபா பே பண்ணி க்ளவுட் ஸ்டோரேஜ் பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். அது அந்த ஒர்க்குக்காண்டி தான் நம்ம பே பண்ணோம். அதனுடைய ஸ்டோரேஜையும் தந்துட்டாங்க. நம்மளுடைய பேஜில் அந்த இது இருக்கும். அது என்ன ஒர்க்குனா நம்மளுக்கு கொடுக்குற ஒர்க்கை வந்து செஞ்சு அதில் வருங்காலங்களில் எஸ்பிஓ என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதுபடி நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கணும். அதாவது ஃபைலில் அப்டேட் பண்ணிக்கணும். இப்போ நம்மளுடைய பர்சனல் டீட்டெயில்ஸும் அதில் அப்டேட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இப்போதைக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ Trail work கண்டிப்பாக எல்லாருமே அதை பண்ணி பார்த்துருங்க. ஃபியூச்சரில் உங்களுக்கு தேவைப்படும். கண்டிப்பாக இது மூலமாக நமக்கு ஒர்க் இருக்கும், அது மூலமாக ஏர்னிங்கும் இருக்கும். அதை எப்படி பண்ணணும்னு இனிமேல் தெரிஞ்சுக்கிடுங்க. எல்லாருமே கண்டிப்பாக பண்ணிருக்கணும். அதனால இந்த வீடியோ தெளிவாக பார்த்துருங்க. உங்களுடைய ஐடியா ஓப்பன் பண்ணிக்கிடுங்க. ஓப்பன் பண்ணிட்டு டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இதில் அஞ்சாவது ஆப்ஷனாக இருக்கு பாருங்க, SBO cloud access அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணோன்னே லாகின் அப்படின்னு கேட்கும். அதில் ப்ரொஃபைல் ஐடி, பாஸ்வேர்டு. இதில் வந்து உங்களுடைய ஸ்டாப் ஏற்கனவே கொடுத்த SBO ID அதனுடைய பாஸ்வேர்டை கொடுங்க. கொடுத்து சப்மிட் கொடுங்க. உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்த உடனே கோ டு டேஷ் பண்ணு காமிக்க பாருங்க. அதை டச் பண்ணிடுங்க. அதை அப்படி ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க. கீழே உங்களுக்கு 14 GB 15 GB இருக்கும். இதில் அவைலபிள் ஸ்டோரேஜ்னு இருக்கு பாருங்க. நான் ஏற்கனவே அந்த ஒர்க்கை பண்ணதுனால அந்த ஸ்டோரேஜ் யூசேஜ் வந்து 517 MB கேபின்னு காட்டுது. அது போக மீதி இது இருக்குது. உங்களுக்கு வந்து கீழே ஸ்டோரேஜ் யூசேஜ் வந்து 0ன்னு இருக்கும். இதில் தான் ஃபுல் அவைலபிள் யூசேஜில் ஸ்டோரேஜில் ஃபுல்லாக இது இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி பண்ணணும் பார்ப்போம். இதில் க்ளவுட் ஸ்டோரேஜ்னு மூணாவது பட்டன் இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணி பாருங்க. அதை கிளிக் பண்ணோன்னா கீழே ப்ரைவேட் பப்ளிக் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இப்போ ப்ரைவேட்டை டச் பண்ணிங்கன்னா இப்போ டச் பண்ணுங்கள். இதில் வந்து நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணிட்டேன், சரிங்களா? இதில் வந்து ஒரு பாஸ்வேர்டு கொடுக்கணும். அந்த பாஸ்வேர்டை நீங்கள் கொடுத்துட்டு டைரியில் எழுதி வச்சுக்கிடுங்க. அதாவது எஸ்பிஓவில் கொடுத்த ஐடியா கொடுக்கணும். இதுக்குன்னு தனியாக ஒரு பாஸ்வேர்டை ஸ்ட்ரென்த் அண்ட் பாஸ்வேர்டாக கொடுங்க. கொடுத்துட்டு ஒரு பேப்பர்லையாவது டைரிலையாவது பத்திரமா எழுதி வச்சுடுங்க. இதில் பாஸ்வேர்டு கொடுத்து சப்மிட் கொடுக்கும்போது மேலே டாப்லையோ கார்னர்லையோ பாஸ்வேர்டு ரிமெம்பர் அப்படின்னு ஏதாவது இது வந்துச்சுன்னா சேவ்னு கொடுத்துறாங்க. இந்த பாஸ்வேர்டை சேவ்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய ஸ்டாப் ஐடி, அதாவது ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொடுக்குறீங்களா அதுலையும் இந்த பாஸ்வேர்டு வரும். அதனால் உங்களுக்கு குழப்பம் ஏற்படும். அதனால் அந்த பாஸ்வேர்டை வந்து சேவ் பண்ண வேண்டாம். இப்போ இந்த பாஸ்வேர்டை கொடுத்துட்டு சப்மிட்னு கொடுத்துருங்க. ப்ரைவேட்டாக உள்ள ஸ்டோரேஜுக்கு உங்களுக்கு சேவ் ஆகிடும் பாஸ்வேர்டு. ஓகேவா? அடுத்தது வந்தால் பேக் போயிட்டு பப்ளிக் வந்தோம்னா கீழே பாருங்கள், நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நீங்கள் வந்து தெளிவாக படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இதில் உள்ள எதை எதை செய்யணும், எது எது செய்யக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இதை எல்லாத்தையும் காப்பி பண்ணுங்கள். உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், இது வரும். அவ்வளோத்தையும் செலக்ட் பண்ணிட்டு கூகுள் டிரான்ஸ்லேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதில் போடுங்க. அது தமிழாக்கம் பண்ணி கொடுத்துரும். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிடும். அந்த கூகுள் டிரான்ஸ்லேட்டில் எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ நான் வந்து லிங்க்கில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் என்னோட லிங்கை. அதை யூஸ் பண்ணி நீங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட் எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க.
அது வந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறக்காண்டி தான். இப்போ வந்து நாலாவது ஆப்ஷன் பாருங்கள், SBO testing task, அந்த இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் தான் ஒர்க் பண்ணணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், SBO feedback task. இந்த இமேஜை தான் நம்மளுடைய சோசியல் மீடியாவது ஃபேஸ்புக்கோ ஷேர்சாட்டோ அதில் வந்து நம்ம ஷேர் பண்ணிட்டு இதனுடைய ஃபீட்பேக், அதாவது எஸ்பிஓனுடைய ஃபீட்பேக், நம்ம எஸ்பிஓ இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணுறோம், சேலரி வாங்குறோம், அது ரிலேட்டடாக நம்ம உங்களுக்கு எஸ்பிஓ பற்றி என்ன தோணுதோ குறைஞ்சது 5 வார்த்தைக்கு மேலே இருக்கணும், அந்த ஃபீட்பேக் கொடுக்கணும். இப்போ இந்த இதை வந்து நம்மளுடைய கேலரியில் சேவ் பண்ணணும். அப்போ சேவ் பண்ணணும்னா ரெண்டு முறையில் சேவ் பண்ணிக்கலாம். டவுன்லோட் போஸ்ட் இமேஜ் அதை கிளிக் பண்ணாலும் டவுன்லோட் ஆயிரும். அல்லது இந்த போட்டோவே லாங் ப்ரெஸ் பண்ணணும். பார்த்தீங்களா, டவுன்லோட் இமேஜ்னு வருதா, கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்க வேண்டியதான். இந்த ஃபோட்டோவை கேலரியில் சேவ் பண்ணிடுங்க. அதுக்கு கீழே பாருங்கள், இது முக்கியமான விஷயம். இந்த கேஷ்டாக் போட்டுருக்கு பாருங்க, எஸ்பிஓன்னு ஆரம்பிக்கா, அந்த கேஷ்டாக்கோட சேர்த்து கீழே இந்த இது வர கரெக்டாக நான் செலக்ட் பண்ணியிருக்க பாருங்க. இது வர நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கணும். காப்பி பண்ணிட்டு ஏதாவது ஒரு ஃபோல்டரில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணும்போது இதையும் அந்த போஸ்ட்டில் போட வேண்டியிருக்கும். இப்போ காப்பி பண்ணிடுங்க. அதுக்கு கீழே உள்ளதை இது பண்ணக்கூடாது. இந்த இடத்துல இருந்து இந்த வெப்சைட் அட்ரஸ் இருக்கு பாருங்க, அது வரை தான் நீங்கள் காப்பி பண்ணணும். கீழே வந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கிறத தெளிவாக பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? கீழே வந்து இந்த ரெட் கலர் எல்லாம் எழுதிருக்கலாம், அதுக்கு கீழே உள்ளதெல்லாம் எதுவுமே செய்யக்கூடாது. இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன், ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நல்லா வாசித்து பார்த்து தெரிஞ்சுடுங்க. அப்படி இல்லாட்டா Google Translate இது ஆப்ஸில் வந்து போட்டு தெரிஞ்சுடுங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம அதை காப்பி பண்ணியாச்சு. அதை ஏதாவது ஒரு ஃபோல்டரில் சேவ் பண்ணி வச்சுக்கணும். உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிடுங்க. ஓப்பன் பண்ணிட்டு இந்த இடத்துல இதை மறக்காதீங்க. இந்த இதை கிளிக் பண்ணுங்கள். நம்ம எப்பவும் போஸ்ட் போடுற மாதிரி தான். சரிங்களா? அதை டச் பண்ணுறோம். டச் பண்ணிட்டு இந்த இதை முக்கியமாக கவனிச்சுடுங்க. சரிங்களா? அதாவது நம்மளுடைய இது போஸ்ட் வந்து பப்ளிக்கில் இருக்கா அப்படின்ட்டு. ஒருவேளை ப்ரைவேட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு செலக்ட் ஆகிருந்துச்சுன்னா அந்த ஸ்டோரி வந்து உடனே போயிடும். அதனால் பப்ளிக்கில் இருக்கான்னு பார்த்துடுங்க. அந்த இது ரொம்ப முக்கியம். இப்போ அதை செக் பண்ணணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பப்ளிக்னு இருக்கு பாருங்க, அதில் ஒருவேளை உங்களுக்கு ப்ரைவேட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு வேளை இருந்துச்சுன்னா அந்த பட்டனை டச் பண்ணுங்க. கீழே பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எக்ஸெப்ட் அப்படின்னு இருக்கு. இதை வந்து நீங்கள் மாற்றிடணும். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்ன்ற ஒரு வேளை இருக்கலாம். அப்போ பப்ளிக்னு கொடுத்துட்டு கீழே பாருங்க, செட்டஸ் டிஃபால்ட் ஆடியன்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. டன்னுக்கு மேலே செட்டஸ் டிஃபால்ட் ஆடியன்ஸ் அப்படின்னு இருக்கா. அதில் அந்த பட்டன் டிக் ஆகாம இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு பப்ளிக்னு கொடுத்து செலக்ட் பண்ணிட்டு அந்த செட்டஸ் டிஃபால்ட் ஆடியன்ஸ் அதை டிக் பண்ணிட்டு டன்னு கொடுத்துருங்க. அப்படின்னா உங்களுக்கு இது மாறாது. சரிங்களா? இதில் நம்ம என்ன அந்த அதில் கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி என்ன செய்யணும்னா, நம்ம அதில் ஒரு கேஷ்டாக் காப்பி பண்ணோமா நம்மளுடைய இதில், அந்த கேஷ்டாக்கை இதில் லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணணும். அதில் நம்ம எதில் சேவ் பண்ணி வச்சிருக்கோமோ அதில் இருந்து காப்பி பண்ணிட்டு வந்து இதில் சேவ் பண்ணிருக்கேன். காப்பி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் கொடுப்போம். பேஸ்ட் கொடுத்தாச்சா? அதுக்கு கீழே கொஞ்சம் கேப் கொடுங்க, ஒரு வரி விட்டு எஸ்பிஓ பற்றி நம்மளுடைய ஓன் கமெண்ட். சரிங்களா? அதில் ஒரு குறைஞ்சது 5 வார்த்தைக்கு மேலே இருக்கணும். சரிங்களா? அதையும் டைப் பண்ணிக்கிடுங்க. டைப் பண்ணிட்டு ஸ்பேஸ் விட்டு கீழே அந்த பச்சை கலரில் ஒரு இமேஜ் மாதிரி இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கேலரியில் இருக்கிற ஃபோட்டோவை இதில் அப்லோட் பண்ணணும். அப்படி இருங்க, கேலரியில் இருக்கிற ஃபோட்டோவை இங்கே பார்த்தீங்களா? இப்போ கம்பெனி கொடுத்த கேஷ்டாக்கை ஃபுல்லாக கேஷ்டாக்கு ப்ளஸ் அதனுடைய வெப்சைட் அட்ரஸ் எல்லாத்தையும் காப்பி பண்ணிட்டோம். அதுக்கெல்லாம் கம்பெனியை பற்றிய ஃபீட்பேக் கொடுத்துட்டோம். என்ன இமேஜ் கொடுத்துருக்காங்களோ அந்த இமேஜையும் கொடுத்துட்டோம். சரிங்களா? இப்போ வந்து மேலே போஸ்ட்டுன்னு இருக்கு பாருங்க, போஸ்ட்டுன்னு கொடுத்துருங்க. போஸ்ட்டுன்னு கொடுத்தோன்னே இந்த இதில் லோட் ஆகிட்டு இருக்கு, போஸ்டிங் அப்படின்னு லோட் ஆகிட்டு இருக்கு பாருங்க. லோட் ஆகி முடிக்கையும் இந்த இப்போ கீழே வருது பார்த்தீங்களா, என்னுடைய நேம் வந்துட்டு ஃபேஸ்புக்கில் இது போஸ்ட் போட்டதுக்கு பிறகு தான் நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். கம்பெனியோடைய கேஷ்டாக் ஃபுல்லாக வந்துட்டு வெப்சைட் அட்ரஸ் வந்துட்டு அது ப்ளூ கலரில் மாறி இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க. சரிங்களா?
நம்ம கொடுத்ததெல்லாம் ப்ளூ கலரில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த லிங்கை டச் பண்ணும்போது நம்ம அந்த வெப்சைட்டுக்குள்ளே போவோம். சரிங்களா? அதுக்கடுத்தாப்புல நம்ம கொடுத்த feedback, the best company for online work is SBO. சரியா? கம்பெனி பற்றி ஃபீட்பேக் கொடுத்தாச்சு. அந்த கம்பெனியில் என்ன இமேஜ் அப்லோட் பண்ண கொடுத்துருந்தாங்களோ அதையும் அப்லோட் பண்ணியாச்சு. நம்ம இதை தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். சரிங்களா? இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேலரியில் சேவ் பண்ணி வச்சுடுங்க. அதுக்கடுத்தாப்புல நம்ம ஐடியா ஓப்பன் பண்ணி அப்லோட் பண்ணணும், அவ்வளோதான். சரிங்களா? உங்களுக்கு தேவைன்னா இதில் உள்ள லிங்கை காப்பி பண்ணணும்னா இந்த கீழே ஷேர்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். ரெண்டாவது ரோவில் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா காப்பி லிங்க்னு இருக்கா, அந்த காப்பி லிங்கை காப்பி பண்ணிடுவோம். சரிங்களா? இப்போ நம்ம ஐடியில் போய் எப்படி ஒர்க் பண்ணணுங்கிறத பார்ப்போம். உங்கள் ஐடியா ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிட்டு SBO cloud ஸ்டோரேஜ்னு இருக்கு பாருங்க, மூணாவது ஆப்ஷன். அந்த க்ளவுட் ஸ்டோரேஜை டச் பண்ணுங்கள். டச் பண்ணால் ப்ரைவேட் பப்ளிக் இருக்குது. பப்ளிக்குங்கிறத டச் பண்ணுங்கள். ஏன்னா என்றைக்குமே ப்ரைவேட்டில் கொடுத்துறாதீங்க, பப்ளிக்கில் கொடுங்க. பப்ளிக்கை டச் பண்ணால் நான் ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டேன்னு வரும். ஒர்க் பண்ணிட்டேன், அதனால் ஒர்க் பண்ணிட்டேன்னு காட்டுது. இதில் என்னெல்லாம் கேட்டிருக்கும்னா, இதில் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு வந்து பெண்டிங்னு காட்டுது. உங்களுக்கு என்ன கேட்டிருக்கும்னா நேம்னு கேட்டிருக்கும். அதில் வந்து சோசியல், அதாவது சோசியல் மீடியா நேம், நம்ம ஷேர் சாட்டில் போஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணோமா ஃபேஸ்புக்கா அப்படிங்கிறத கேட்டிருக்கோம். ஃபேஸ்புக்னா ஃபேஸ்புக், ஷேர் சாட்னா ஷேர் சாட்டு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிடுங்க. சரியா? அதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அதில் வந்து என்ன கொடுக்கணும்னா my feedback அப்படின்னு ரெண்டாவது லைனில் my feedback அப்படிங்கிறத கொடுங்க. மூணாவது வந்து கேட்டகரின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதிலே ஆட்டோமேட்டிக்காக டெஸ்டிங்னு காமிக்கும். நம்ம டெஸ்டிங் ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு அமௌண்ட் எதுவும் வராது, ஆனால் கம்பல்சரி பண்ணி ஆகணும். சரிங்களா? மூணாவது ஆப்ஷனில் டெஸ்டிங் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. திரும்ப ஒரு சொல்கிறேன், நேம்னு கேட்டிருக்கோம். இந்த பேஜ் வந்தால் நேமில் வந்து சோசியல் மீடியா நேம், நம்ம எதில் போஸ்ட் பப்ளிஷ் பண்ணுமோ ஃபேஸ்புக்கோ ஷேர் சாட்டோ ஏதோ ஒன்று, ஃபேஸ்புக்னா ஃபேஸ்புக். அடுத்தாப்புல டிஸ்கிரிப்ஷனில் my feedback அப்படிங்கிறத டைப் பண்ணிடுங்க. கேட்டகரியில் அதை கிளிக் பண்ணாலே டெஸ்டிங்னு காமிக்கும். அதுக்கு கீழே அப்லோட் இமேஜ்னு இருக்கும். அப்லோட கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம கேலரியில், அதாவது இப்போ ஃபேஸ்புக்கில் நான் போஸ்ட் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் அப்லோட் இமேஜ்னு கொடுத்தோன்னே இந்த கேலரியில் என்னுடைய போஸ்ட்டை சேவ் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த இது வரும். இதை வந்து நம்ம அப்லோட் பண்ணணும், அவ்வளோதான். இந்த இமேஜ் நம்மளுக்கு ஷோ ஆகும். அதான் அப்லோட்னு கொடுத்துட்டு சப்மிட்னு கொடுத்துட வேண்டியதான். சரிங்களா? சப்மிட் கொடுங்க. கொடுத்தோன்னே சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். அதுக்கு இந்த இதில் கேட்டிருக்கும். நம்ம யூடியூப்லனாலும் இந்த ஒர்க், நம்ம என்ன ஒர்க் பண்ணுறோமோ அந்த ஒர்க் தான். மைக்ரோ டாஸ்க் பண்ணுறவங்க மைக்ரோ டாஸ்க்கில் தான் பண்ணணும். கண்டென்ட் ரைட்டர்னா கண்டென்ட் ரைட்டரில் தான் போடணும். டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரில் தான் போடணும். இது வந்து மைக்ரோ டாஸ்க்குக்காண்டி உள்ள ஒர்க். யூடியூப்ல எப்படி பண்ணுங்கிறது நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். டிஜிட்டல் கண்டென்ட் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து மைக்ரோ டாஸ்க் பண்ணுறவங்களுக்கு கடைசியில் ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங்கில் தான் காட்டும். அதனால ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இப்படி தான் ஒர்க் பண்ணணும். வீடியோ சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து வீடியோ இதில் வந்து ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுடுங்க. சரிங்களா? Thank you.